Kadavul Arul T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வருட பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு. இந்த வருஷம் புதன்கிழமை அன்னைக்கு ஒரு பெரிய ஏற்றத்தோடு பிறக்கிறது. உத்திராட நட்சத்திரம் மிகவும் ஏற்றம். அதுவும் புதனும் சூரியனும் ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசுல பாக்யஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்னென்ன கோல்சாரம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வருஷத்தில் வந்து எந்தெந்த மாற்றங்கள் இருக்குது, அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் என்ன மாற்றங்கள் இருக்குது, இந்த வருடத்தில் வந்து இந்தியாவினுடைய ஒரு சில முக்கியமான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வருஷத்தினுடைய கோல்சாரம் ஆரம்பிக்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, ரிஷப ராசியில் குரு வக்கரகதியில், கடக ராசியில் செவ்வாய் வக்கரகதியில், கன்னி ராசியில் கேது, தனுசு ராசியில் சூரியன் புதன் மற்றும் சந்திரன், கும்ப ராசியில் சனி மற்றும் சுக்கிரன், மீன ராசியில் ராகு. இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் அதாவது ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போது ராகு கேது பெயர்ச்சி வாக்கிய பிரகாரம். அது தவிர குரு பெயர்ச்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு குரு பெயர்ச்சி வருது. இது ரெண்டு தான் வந்து இந்த வா வருஷத்தினுடைய மிக முக்கியமான பெயர்ச்சிகள். வாக்கிய பிர வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் சனி பெயர்ச்சி வந்து அடுத்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வருது. ஸோ இந்த வருஷம் சனி பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கிடையாது. இந்த வருஷத்தில் பார்த்தேனால் நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஏன்னா இந்தியாவுக்கு மகர ராசின்னு சொல்லக்கூடியது, அதனால் நல்ல ஒரு ஏற்றம். ரெண்டாம் இடத்துல சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறது பெரிய விசேஷம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்தியாவில் பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அது தவிர வெளிநாட்டினுடைய ஃபண்ட்ஸ் எல்லாம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம். அதை தவிர ஷேர் மார்க்கெட்லலாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திற்கு மேலே பார்த்தேனால், அதாவது ராகு கேது பெயர்ச்சியின் போது ராகு ரெண்டாம் இடத்துலையும் வரார், கேது வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார். அதனால் அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார். இதன் மூலியமாக சில பிரச்சனைகள் வரக்கூடும். அதாவது இந்த கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள். ஏன்னா சூரியன் வீட்டில் கேது இருக்கிறதும் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல மறையிறதும் வந்து கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதாவது ஏப்ரல் மேக்கு மேலே பார்த்தாலேயானால் ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த வருஷம் வந்து ஆர்பிஐயில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ் ஒரு எண்பது எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கோல்டு ப்ரைஸஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக போகும். அது தவிர சில்வர் ப்ரைஸஸில் கொஞ்சம் ஸ்லம்ப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இந்த இது நேச்சுரல் டிசாஸ்டர்னு சொல்லக்கூடியது, இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது, வெள்ளத்தினால தண்ணி மூலமாக நிறைய பேரழிவுகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏன்னா செவ்வாயும் வக்கரகதி பெற்று நீச்சம் பெற்று இருக்கிறதுனால அந்த மாதிரியான காலகட்டமாக அமைய போகிறது. நாலாம் இடத்துல சுகங்கள் குறையும், தண்ணியின் நிலத்தில் சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீர்னால கொஞ்சம் ஆபத்துகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. லேண்ட்ஸ்லைட்ஸ் வரக்கூடிய, அதுவும் வெஸ்டர்ன் காட்ஸு அந்த சைடில், இந்திய சாத்பூரா ஹில்ஸ் இந்த சைடில் வந்து மகாராஷ்டிரா சைடில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த சட்டங்கள் கொஞ்சம் கடுமையாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து இந்த தொழிலாளர்களுடைய சட்டங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக சில போராட்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷத்தில் பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், தொழிலில் வந்து அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷத்தில் புதிய புதிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் அமையிறது. அது தவிர பார்த்தாலேனால் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸுக்கு வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக பெரிய ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த தொடர் ஊர்தி பேருந்து, அதாவது ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் ஒன்று ரெண்டு வரக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக்காக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது ரொம்ப ஐடென்டிஃபைடாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் ராகு கேது மாறினதுக்கு பிறகு ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த ராஜாக்கள்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில், இந்த காலத்தில் வந்து முதலமைச்சர்கள், பிரதமர் இந்த மாதிரியான பொ பொசிஷனில், ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய, உடல்நல குறைவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த ஸ்போர்ட்ஸ்மேன், விளையாடக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் விளையாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்கள வந்து இந்தியாவினுடைய பெருமை பெரிய அதிகமாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இந்த ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சி, இந்த ரெண்டு பெயர்ச்சிகள் மிகவும் முக்கியமாக இருக்குது. இந்த வருஷத்தில் வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இந்த மேஷம் முதல் meenam வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமேயானால் நீங்கள் வந்து எங்களை என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேஷம் முதல் meenam வரை உண்டான பலன்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு என்னென்ன மாற்றங்களை கொண்டு வர போகிறது அப்படின்றத பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல இருக்கார், பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேனா உங்களுக்கு ஒரு பெரிய உங்கள் நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று மே பதினொன்றாம் தேதி வரணும், அதற்கு பிறகு மே பதினொன்றுலேருந்து டிசம்பர் மாதம் கடைசி வரணும், முப்பத்தி ஒன்று தேதி வரணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிரிச்சுக்கலாம். மே மாதம் பதினோரு தேதி வரலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இந்த வருஷம் ஃபுல்லாக இருக்கார். அதனால் வந்து சம சப்தமத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பிரச்சனை, எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். அதை தவிர வந்து உங்களுடைய எதிராளிகள் வந்து அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து அவருடைய கை பார்ட்னருடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அது தவிர எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். கணவன்னா மனைவியாக, மனைவியின் மூலியமாகவும் மனைவின்னா கணவன் மூலியமாகவும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த வருஷத்தில் முதல் அஞ்சு மாதத்தில் வந்து நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அந்த பேச்சை வந்து தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் வரும், பிரச்சனைகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு, பண வரவு சற்று கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால மறைந்த இடத்துலேருந்து பொருள் வரும். அந்த பொருளும் வந்து அதாவது என்ன சொல்கிறது, ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான திடீர் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்துவார். எப்போ பிப்ரவரி பதினஞ்சிலிருந்து மே பதினோரு தேதிக்குள்ளே பார்த்தோம்னா இருக்கக்கூடிய தொழிலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா ரெண்டு பெயர்ச்சிகள் வருது. ஒன்று, குரு உங்களுடைய ராசிக்கு பத்துலேருந்து பதினொன்று போகிறார், அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அடுத்தது பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு ராகுவும் கேதுவும் பெயர்ச்சியார். அது வந்து ராகு சமசப்தமத்திலையும் கேது உங்களுடைய ராசியிலையும் வர்றார். கேது உங்களுடைய ராசியில் வர்றதன் மூலியமாக உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா சனியினுடைய பார்வை வேறு உங்களுடைய ராசியில் இருக்குது. அதனால் உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆண் பெண் பாலாளர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அது தவிர பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். உங்களுக்கு செல்வம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பதினொன்றாம் இடத்துல வந்து குரு பகவான் மே மாதத்துக்கு மேலே பார்த்தாலேயானால் மே பதினோரு தேதிக்கு மேலே பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் வந்துடுறார். நீங்கள் நினைத்த காரியம் உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டம். ஏன்னா அஞ்சாம் இடத்தை குரு பகவானே பார்க்குறார். அவர் தான் அஞ்சுக்கு அதிபதி. அதனால் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுறது. இதன் மூலியமாக பார்த்தோம்னா குரு பார்வையினால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இதன் மூலியமாக உங்களுடைய அபிலாஷைகள் நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
திருமணமாய் குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ரொம்ப நாளாக கல்யாணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் முயற்சிகள் நல்லபடியாக வெற்றியாகும். முயற்சிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் ராகு போடுறார். பார்ட்னருடைய கை நிச்சயமாகவே ஓங்கி இருக்கும், பெரிய ஏற்றத்துடன் இருக்கும். அதீதமான ஒரு எண்ணங்கள் எல்லாமே வரும். அதாவது வியாபாரத்தை வந்து பத்த பத்தாயிரம் ரூபாயிலேருந்து பத்து கோடி ரூபாயை மாற்றிடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் பார்ட்னர் சொல்லுவார். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கிறதுனால கண்டிப்பாக பண வரவு, உங்களுடைய லாபம் வரவு, தனக்காரகனே ப லாபஸ்தானத்தில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும். எது எடுத்தாலும் பணம் வர்றதுக்கு பஞ்சம் இருக்காமல் இருக்கும். இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் இந்த ஃபஸ்ட்டு ஆஃப்னு சொல்லக்கூடிய மே மாதம் வரலும் உண்டான காலகட்டத்தை விட இரண்டாவது பாதின்னு சொல்லக்கூடிய மே பதினஞ்சு தேதி பதினஞ்சு தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தோரு தேதி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் மிகவும் அருமையாக இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் தொழிலில் வந்து பார்த்தால்னா நல்ல லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு, திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு, அதாவது டைவர்ஸியோ இல்லைன்னா தனியாக இருக்கக்கூடியவர்களுக்கோ அவர்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல் சம்பந்தத்தில் இருக்கிறவர்களுக்கு உடல் நலத்தில் பிரச்சனை வரும். அரசு அரசு சார்ந்த பணிகள் செய்கிறவங்க, அதை தவிர அரசியல் அரசு கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம். அதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். அதை தவிர ஹெச்ஆர், ஹியூமன் ரிசோர்ஸஸ், அதை தவிர அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ், இதெல்லாம் வந்து நல்ல ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமைய போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தாலேயானால் நீங்கள் அருகில் தா தஞ்சா அதாவது திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவிலுக்கு போயிட்டு ஒரு தரம் வாங்கும். அது வந்து உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஒரு பொன்னான ஆண்டாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.